குழந்தைகளை நல்வழிப்படுத்துவதும், குழந்தைகளை சிரமங்களிலிருந்து ஆபத்துகளிலிருந்து பாதுகாப்பதும், இது மாதிரியான நிகழ்வுகளை முன்னெடுத்து இந்த நாள் முன்னெடுக்கப்படுகிறது. ஆனால் குழந்தைகள் விஷயத்தில் உண்மையில் நாம் காட்ட வேண்டிய அன்பும் பாசமும் என்ன என்பதை கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு தெளிவுபடுத்துவார்கள். குழந்தைகளுக்கு எது கற்பித்துக் கொடுக்கப்பட வேண்டுமோ அது இக்காலத்தில் கற்றுக் கொடுக்கப்படுவதில்லை. குழந்தைகளுக்கு எது கற்றுக் கொடுக்க கூடாதோ அதுவெல்லாம் இன்று குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்கப்படுகிறது. இன்னைக்கு கூட நம்முடைய பிள்ளைகளில் பலரும் அந்தந்த ஸ்கூல்ல சில்ட்ரன்ஸ் டே கொண்டாடப்பட்டிருக்கும். அங்கங்க போய் நம்முடைய பிள்ளைகள் அரை குறை ஆடைகளோடு ஆடியிருப்பார்கள், பாடியிருப்பார்கள். இவர்கள் இந்த கலர் ட்ரெஸ் போட்டு யூனிஃபார்ம் வேண்டாம், கலர் ட்ரெஸ் போட்டா போதும், அன்றைய நாள் எல்லாம் முடிஞ்ச உடனே சாக்லேட் கொடுக்கணும், அவங்களுக்கு ஸ்வீட் கொடுக்கணும், கொடுத்த அந்த நாளோடு அந்த குழந்தைகள் தினம் முடிஞ்சு போச்சு என்பதுதான் கொண்டாடப்படுகிற நிகழ்வு. ஆனால் உண்மையில் உண்மையான கொண்டாட்டத்தை, உண்மையாக குழந்தைகளை கொண்டாடுவதை கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தருகிறார்கள். கூ அன்ஃபுஸக்கும் வ அஹ்லீக்கும் நாரா. அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா திருமறையில் சொல்வார், நீங்கள் உங்களையும் உங்கள் குழந்தைகளையும் நரக நெருப்பிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள். வகூதுஹன் நாசு வல் ஹிஜாரா. அந்த நரகத்தினுடைய எரிக்கொல்லிகள் மனிதர்களும் மனிதர்கள் சிலைகளாக வணங்கிய கற்களும் தான் என்று அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா சொல்வார். உண்மையான பாசம் என்பது குழந்தைகள் மீது நாம் செலுத்துகிற உண்மையான அக்கறை என்பது, உண்மையான பாசம் என்பது அவர்களை இவ்வுலகத்திலேயும் நல்வழிப்படுத்தி நாளை மறுமையிலேயும் அவர்களை சொர்க்கத்துக்குரியவர்களாக மாற்றுவதுதான் நாம் அந்த குழந்தைகளுக்கு செய்ய வேண்டிய அதிக ஈடுபாடு என்பதை இந்த திருமறையினுடைய வசனம் நமக்கு உணர்த்தும். கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் சஹாபாக்கள் கேட்டதாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவர்கள் அறிவிப்பார்கள். கத் அலிம்னா ஹக்கல் வாலித், யா ரசூலல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒரு குழந்தை தன் தகப்பனாருக்கு, தன்னை பெற்றவர்களுக்கு என்னென்ன செய்ய வேண்டும் என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். நீங்க ரொம்ப சொல்லியிருக்கிறீங்க. ஃபமா ஹக்குல் வலத், ஒரு தகப்பன், ஒரு பெற்றோர்கள் குழந்தைக்கு என்ன செய்ய வேண்டும், அவர்களுடைய உரிமை என்ன என்று சஹாபாக்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டபோது நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஐ யுஹ்சின இஸ்மஹு வ யுஹ்சின அதபஹு.
பெற்றவர்களுக்கு உண்டான கடமை குழந்தை பிறந்ததும் நற்பெயர் சூட்டுவது, அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் பிடித்தமான நல்ல பெயர். நாளை மறுமையில் நாம் என்ன பெயர் சூட்டுகிறோமோ இந்த பெயரை கொண்டே நாளை மறுமையில் அழைக்கப்படுவார் என்பதனால் நல்ல பெயர்கள் சூட்டுவது, அவர்களுக்குண்டான ஒழுக்கத்தை கற்றுக் கொடுப்பது என்றார்கள் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். குழந்தைகள் விஷயத்தில் 7 வயது வரை, ஏனென்றால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொல்கிறார்கள், ஒரு அவுலாதுக்கும் பிஸ்ஸலா வஹும் அப்னாஉ சப, 7 வயதானதும் உங்களுடைய குழந்தைகளை தொழுகைக்கு ஏவுங்கள். ஃபதரிபூஹும் அலைஹா வஹும் அப்னாஉ அஷர், 10 வயதை அடைந்து விட்டால் தொழுகைக்காக அவர்களை அடியுங்கள், அடிச்சு தொழ வையுங்கள். அப்ப 7 வயசுக்கு முன்னாடி, 7 வயசுக்கு முன்னாடி வரைக்கும் குழந்தைகள் கொஞ்சப்பட வேண்டியவர்கள், சந்தோஷத்திற்குரியவர்கள், விளையாட்டுக்குரியவர்கள், விளையாட விடப்பட வேண்டியவர்கள். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த சந்தர்ப்பத்தில் குழந்தை பருவத்தில் உதாரணமாக உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்கிறார்கள், நான் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்தேன். அவர்கள் தன்னுடைய பேர குழந்தைகள் ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா இருவரையும் அலா ஆத்திகையின் நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபிகளாருடைய 2 தோள் புஜத்தின் மீதும் தூக்கி கொண்டு வந்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய 2 பேர பிள்ளையும் 2 தோள் புஜத்துல தூக்கி வச்சுக்கிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடந்து வந்தாங்க. இப்ப நான் ஃபகுல்து நிஅமல் ஃபரசு தஹ்தகுமா, அப்ப அந்த பிள்ளைகள்கிட்ட பேசுற மாதிரி நான் சொன்னேன், ஏய் நீ நல்ல அழகான குதிரையத்தான் தேர்ந்தெடுத்திருக்கிறீங்க, நீ உட்கார்ந்து இருக்கிற குதிரை, நீங்க தேர்ந்தெடுத்திருக்கிற குதிரை ரொம்ப சூப்பர் குதிரை, நல்ல குதிரை என்று நான் இந்த குழந்தைங்களுக்கு சொன்னேன். அப்ப ஃபகால நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிஅமல் ஃபாரிசானி ஹுமா, குதிரை மட்டுமல்ல குதிரையை ஓட்டுற 2 பேரும் ரொம்ப நல்லவங்க நாங்க நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தங்களுடைய பேர குழந்தைகளை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொஞ்சினார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளையாடினார்கள் அவர்களோடு.